மக்களை, இன்றைக்கி நம்ம பில்லு மருந்து அடிச்சிருந்தோம் நேற்று. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ வரும். அதை பாருங்கள், நேற்று அடித்த பில்லு மருந்தோட பவர் பாருங்கள். ஒன்றுமே இல்லை, மொத்தம் வந்து எல்லாமே கோரை அப்படியே சும்மா செழிச்சு போயிருந்தார். சும்மா ஒரே கொஞ்சம் ஒரே நாள் தான் மொத்த கோரையும் நல்லா எல்லாமே போயிடுச்சு. தெரியுதா? வேர்லேருந்து மொத்தமே செத்து போச்சு. அந்த அளவுக்கு இப்போ மருந்தெல்லாம் எல்லாம் பவர்ஃபுல்லாக வந்துச்சு. கோரன்னு இல்லை, இங்கே இருக்கிற கைனியே கொஞ்சம் பாருங்கள், மஞ்சள் கலரில் தெரியுதா? பை எல்லா பில்லுமே செத்துருன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்தாங்க அந்த மருந்து. அது ஒரே நாளில் பாருங்கள் ரிசல்ட்டை. அவ்வளோதான், கோரெல்லாம் மொத்தமே அப்படியே சும்மா கையில் தொட்டாலே வந்து பாருங்கள். புடுங்கலாம் இல்லை, சும்மா நான் தொடுறேன் அப்படியே வருதா? நல்லா சேர பூச்சாச்சோ நேற்று. வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம யூடியூப் சேனலை. இனிமேட்டு தொடர்ந்து வீடியோ வரும்.